கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளோம். கடந்த ஆட்சியிலும் சரி, இந்த ஆட்சி வந்த பிறகும் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் எங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. கடந்த செப்டம்பர் மாதம் சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பு 11 நாள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தியிருந்தோம். இந்த அரசாங்கமானது கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் அறிக்கை வரிசை 181 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போதைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கூட்டம் நடத்தும் பொழுது அந்த கூட்டத்திலும் பகுதி நேர ஆசிரியர்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேரம் பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. நாங்கள் தொடர்ந்து அமைச்சரை மாதத்திற்கு ஒரு முறை 2 முறை சந்திக்கிறோம், அதிகாரிகளை சந்திக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கான விடியல் எதுவுமே கிடைக்கவில்லை என்ற கட்டாயத்தில் நாங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். தொடர்ந்து.
நிச்சயமாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து எங்களை அழைத்து நல்ல தீர்வு காணவில்லை என்றால் உடனடியாக அனைத்து சங்கங்களையும் அழைத்து மறுபடியும் அடுத்த கட்ட நகர்வை பற்றி இன்று மாலைக்குள் முடிவை அறிவிப்போம். ஆனால் இன்று மாலைக்குள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களோ உயர் அதிகாரிகளோ எங்களை அழைத்து இன்று பேச்சுவார்த்தை நடத்தி நல்ல ஒரு தீர்வினை அறிவிப்பார்கள் என்று நம்புகிறோம். இன்று மாலைக்குள் எங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை எதிர்பார்த்து தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். இருந்தாலும் எங்களை அழைத்து பேசுவார்கள் என்று நினைக்கிறோம். அழைத்து பேசிய பிறகு என்ன என்ற ஒரு நிலைப்பாடை நிச்சயமாக இன்று மாலைக்குள் ஒரு நிலைப்பாடை எடுத்து விடுவோம்.
அமைச்சர்கிட்ட பேச்சுவார்த்தை சந்திச்சு சொல்றேன்னு சொல்றீங்க. அமைச்சர்கிட்ட பேசும்போது அமைச்சர் என்ன சொன்னார்? நீங்க கோரிக்கை வைக்கும் போது அமைச்சரோட பதில் என்ன இருக்கு? அரசோட பதில் என்னவா இருக்கு?
அமைச்சர் செய்து கொடுக்கிறோம் என்று சொல்கிறார் ஒழிய அதற்கான எந்த ஒரு முகாதாரமும் இல்லாம ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதாவது நாங்க இதுவரைக்கும் படிப்படியா செய்து தருகிறோம் என்று சொல்கிறார்கள்.
படிப்படியாக
அவர் நம்பிதான் நாங்கள் இதுவரைக்கும் போராட்டத்து களத்துக்கே இல்லாம இருந்த சங்கங்களை இன்று போராட்டத்து களத்திற்கு தள்ளி இருக்கிறார் அந்த அமைச்சர் அவர்கள்.
சங்கங்களை
அமைச்சரை இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அமைச்சர் மேல் கண்டிப்பாக செய்து தர வேண்டும் நம்புகிறோம். இன்று மாலைக்குள் அமைச்சர் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நல்ல முடிவு அறிவிக்க வேண்டும் என்கிறோம். கண்டிப்பா அமைச்சர் செஞ்சு தர சொல்லியிருக்காரு, செஞ்சு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தான்.
இது காலதாமதம்ன்றதுனாலதான்.
இது காலதாமதம்ன்றதான் தான் நான் அந்த இடத்துல உண்ணாவிரதத்துக்கு வந்திருக்கோம். இந்த அரசு வந்த பிறகு செய்து தருகிறோம், படிப்படியாக செய்து தருகிறோம் என்று சொல்லிய காலம் தாழ்த்திக் கொண்டே போவதனால் தான் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம்.
மைக்கை பார்த்து.
இல்ல, நடக்கும்ன்றதில்ல. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து நிறைய முறை வந்து அமைச்சரை நேரடியாக சந்திச்சு மனுக்கள் கொடுத்துருக்குறோம். அதிகாரி மட்டத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் ஐயா அவர்களையும் சந்திச்சு பேசியிருக்கோம். அவர் என்ன உங்களுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க தான் சொல்றாங்களே தவிர, இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அவரும் வந்து பணிமாறதில்லை, அவரும் போயிட்டு இருந்தாலும் இப்போ புதுசாக பள்ளிக்கல்வித்துறை செக்ரட்டரி அம்மா அவர் வந்திருக்காங்க. அவர் கேட்டால் நான் இப்போதான் வந்திருக்கிறேன், மறுபடியும் அமைச்சர்கிட்ட நான் பேசுறேன், பேசிட்டு உங்களுக்கான முடிவு சொல்ல. முக்கியமாக அவங்க சொல்றது என்னடான்னா, இது வந்து அரசோட கவர்மெண்ட் பாலிசி, அரசு தான் உங்களுக்கு முடிவு எடுக்கணும், அதிகாரி மட்டத்தில் நீங்க வர்றீங்க, எங்களால் எவ்வளவுதான் உங்களுக்கு சொல்ல முடியும், நீங்க போய் அமைச்சரை பாருங்க, மாண்புமிகு முதல்வரை பாருங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து முதல்வரை பார்க்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். முதல்வருடைய தனிப்பிரிவுலையும் நாங்கள் மனுக்களை கொடுத்து பார்க்குறோம். எங்களுக்கான வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் எங்களுக்கான கிடைக்கல. ஆனால் அமைச்சரை மட்டும் அடிக்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அமைச்சரும் சொல்றது கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு தான் பேசிட்டு இருக்கேன், படிப்படியாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றாரு. இது இன்னும் வந்து இந்த திமுக அரசு முடிகிறதுக்கு வந்து இன்னொரு 17 மாசம் தான் இருக்கு. இன்னும் நாங்கள் வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருந்தா இந்த அரசு எங்களை இப்படியே வந்து கடந்து போயிடுவாங்களான்ற ஒரு பயத்துல தான் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற 38 மாவட்டத்தில் இருந்தும் 16 ஆசிரியர் அனைவரும் இன்னைக்கு பங்கு பெற்றிருக்காங்க. இன்னைக்கு மாலைக்குள்ள ஒரு அதிகாரி மட்டத்திலேயோ அமைச்சர் மட்டத்திலேயோ ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னா நிச்சயமா இன்னைக்கு மாலையே அடுத்த கட்ட நகர்வை பத்தி இன்னைக்கு அறிவிச்சுட்டு தான் போகணும் நாங்க இன்னைக்கு.
செயலாளர் மாற்றத்தின் காரணமாக ஏதாவது தாமதம் ஏற்படுதா?
ஆமா, அப்படின்னு தான் சொல்றாங்க. தொய்வு அதனால தான் ஏற்படுதுன்னு சொல்றாங்க.
ஆனா நீங்க டிபிஐல ப்ரொடெஸ்ட் பண்றப்பயே உங்களுடைய ஃபைல் எல்லாமே கோரிக்கைகளா ஃபைலா கொடுத்துட்டீங்க அவங்க கிட்ட. அப்படி இருந்தும் அந்த பதில் வந்து
இதே தான் சொல்றாங்க.
சார், இப்ப அதிகாரிகள்
பேசிட்டு
அரசின் இயலாமைன்னு எடுத்துக்கலாமா? உங்களுக்கு வேலை கொடுக்காதது அரசின் இயலாமைன்னு எடுத்துக்கலாமா?
அரசின் இயலாமையா அரசின் அஜாக்கிரதையான்றது சரியா தெரியலைங்க. ஏன்னா அமைச்சர் வந்து முடியாதுன்னு சொல்ல மாட்டேங்கிறார், கண்டிப்பா நான் உங்களுக்கு செய்யறேன்னு சொல்றார்.
செஞ்சு தரோம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆனா அது எப்ப செய்வாருன்றதுக்கான விடை தெரியல. இன்னொன்னு, அதிகாரிகள் வந்து தொடர்ந்து இப்ப கடந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் வந்து அடிக்கடி மாற்றப்பட்டார்கள். இந்த ஆட்சியில அதிகாரிகள் அடிக்கடி மாற்றப்படுறதுனால ஒரு அதிகாரி பதவிக்கு வந்து நாங்க அவர்களை அணுகி எங்களுடைய கோரிக்கையை புரிய வைத்து அவங்க எங்களுக்கு ஏதாவது செய்யலான்ற ஒரு முடிவுக்கு வரும்போது அதிகாரி மாற்றப்பட்டு விடுகிறார். திரும்ப புதுசா வராங்க. நாங்க போனா புதுசா வந்திருக்கோன்றாங்க. அவங்க புதுசா வந்திருக்காங்க. நாங்க 13 வருஷமா அதே இடத்துலதான் இருக்கோம். அமைச்சர் 3 வருஷமா அவரே தான் இருக்கார். ஆனா எங்களுக்கான விடியல் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அமைச்சர் வந்து அதிகாரிகள் குறை சொல்றாரு, அதிகாரிகள் வந்து அமைச்சரை சொல்றாங்க. எங்களுக்கு தீர்வு என்னன்றதை தெரியாதனாலதான் இன்னைக்கு இந்த மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தின் முடிவிலையும் எங்களுக்கு விடை தெரியவில்லை என்றால் அடுத்த கட்டமாக இன்னும் தீவிரமாக எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்.
நீ பேசுங்க.
ஈரோடு சே முரளி, ஒருங்கிணைப்பாளர், பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு.
சரி பேசு.
கடந்த தமிழக அரசு 2012ஆம் ஆண்டு பகுதி நேர ஆசிரியர்களாக 16,549 ஆசிரியர்களை முறைப்படி வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் இனர் சுழற்சி தேர்வுக்குழுவை வைத்து முறைப்படி தேர்வு செய்துள்ளார்கள். ஆனால் 13 ஆண்டுகளுமாகவே அந்த அரசாணை 177 3 வாரத்திற்கு 3 அரை நாட்கள் தான் பணி, மற்ற நாட்களில் பணி கிடையாது. அதே போன்று மே மாதத்திற்கு சம்பளம் கிடையாது. நினைத்து பாருங்கள், வாரத்திற்கு 3 அரை நாட்கள் பணியை ஏற்றுக்கொண்டு குறைந்தபட்ச ஊதியம் அப்பொழுது 5000 பிக்ஸ் பண்ணி இப்பொழுது அதிக உயர்வு பண்ணி ஒரு 4 முறை உயர்வு செய்து வெறும் 12,500 தான் உயர்வு செய்துள்ளார்கள். இதை வைத்துக் கொண்டு இந்த பொருளாதார சூழ்நிலையிலே இந்த குடும்பத்தை நடத்த முடியுமா என்று ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் சிந்திக்க வேண்டாமா? அதே போன்று 16,549 ஆசிரியர்கள் போன்று பணியமர்த்தப்பட்டும் கூட இந்த 13 ஆண்டு காலத்திலே கிட்டத்தட்ட சுமாராக 4,500 ஆசிரியர்கள் பல்வேறு சூழ்நிலையினாலும் குடும்ப சூழ்நிலையினாலும் பொருளாதார நெருக்கடியினாலும் இறந்தும் சில பேர் பணியை விட்டும் சென்றுள்ளார்கள். தற்பொழுது 12,000 ஆசிரியர்கள் மட்டுமே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றோம். மே மாதம் சம்பளம் இல்லை என்றால் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மே மாதம் வயிறு பசிக்காதா? இதையெல்லாம் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் எழுச்சியாக, கொந்தளிப்பாக, கோபமாக சென்று கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் அரசும் அமைச்சர்களும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று மே மாதம் சம்பளம் இல்லாமல் மே மாதம் எங்கு செல்ல விட முடியும்? வாரத்திற்கு 3 அரை நாட்கள் பணி என்றால் மீதி நாட்களில் எங்கு செல்ல முடியும்? யார் பணி கொடுப்பார்கள்? இதையெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? முழு நேர பணியை வழங்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள், கோரிக்கைகளை 13 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். அதிகாரியிடத்திலே போனால் அமைச்சரிடத்திலே செல்லுங்கள், அமைச்சரிடத்திலே சென்றால் அதிகாரியிடத்திலே செல்லுங்கள் என்று எங்களை மாற்றி மாற்றி அழைத்துக் கொண்டுதான் இந்த 13 ஆண்டுகளாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆதலால் இந்த போராட்டம், இந்த உண்ணாநிலை போராட்டத்தின் வாயிலாக அரசுக்கும் அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் என்ன தெரிவித்துக் கொள்வது என்றால், உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே திமுக அரசு கடந்த 2021 தேர்தல் அறிக்கை எண் 181 குறிப்பிட்டுள்ளதை போன்று உடனடியாக பணிநிரந்தரம் செய்ய வேண்டும். அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் தற்போதைய முதல்வர் தளபதி அவர்கள் அன்றைய தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்று உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி எங்களுக்கு போர்க்கால அடிப்படையிலே உடனடியாக எவ்வித நிபந்தனையும் இன்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
சார், உங்க பேரு?
மாநில தலைவருங்க முரளி, மாநில தலைவர். சங்கத்துக்கு பகுதி நேர ஆசிரியர் சங்கத்துக்கு மாநில தலைவர்.
யாரும் ஒயரு சுல்ல சுத்திட்டீங்க சார்.
நம்முடைய போராட்டம் வெற்றியடைய வேண்டுமானால் இப்பொழுது முதல்வர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறையின் நம்முடைய வாழ்வாதாரத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய அதிகாரிகள் அனைவருக்கும் நம்முடைய கோரிக்கை சென்று சேரக்கூடிய அளவில் நம்முடைய பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் தற்பொழுது செய்தி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒருமுறை கோஷங்களை எழுப்பி நம்முடைய போராட்டத்தை மீண்டும் ஒருமுறை எழுச்சி அடைய செய்வதோடு நம்முடைய கோரிக்கையை கோஷங்களாக்கி குரல் எழுப்புவோம். தயவு செய்து அனைவரும் கரங்களை மேலே உயர்த்தி கோஷங்களை எழுப்ப வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை விடுக்கிறோம். ஒருவரின் குரல் மிக அடர்த்தியாக எல்லா இடங்களும் செல்ல வேண்டும். இலக்கு ஒன்றுதான், பாதை வேண்டுமானால் வேறாக இருக்கலாம். பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரத்தை அடைகிற வரையில் இந்த குரல்கள் ஒலிக்க மறுக்காது, கால்கள் ஓட மறுக்காது. கொஞ்சம் எல்லாருமே கைகளை உயர்த்தி கோஷம் எழுப்ப வேண்டும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். உங்களுடைய ஓங்கி ஒலிக்கிற குரலால் தான் நம்முடைய பணி நிரந்தர தீர்வு அடைய முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து எழுப்புகிற கோஷத்தை தயவு செய்து இன்று ஒரு நாள் உங்களால் எவ்வளவு சத்தமாக ஒலிக்க முடியுமோ ஒலிக்க வேண்டும் என அன்புடன் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, பகுதி நேர ஆசிரியர்களின் ஒருங்கிணைப்பு குழு வாழியவே. நிறைவேற்று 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 நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி 181 நிறைவேற்று, 181 நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. பகுதி நேர ஆசிரியர்களே, பகுதி நேர ஆசிரியர்களே, வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே, வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே, மறுக்காதே, மறுக்காதே, மறக்காதே, மறக்காதே. பகுதி நேர ஆசிரியர்களே, பணி நிரந்தர கோரிக்கையை, பணி நிரந்தர கோரிக்கையை மறுக்காதே, மறக்காதே, மறுக்காதே, மறுக்காதே. செவிகொடு, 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 செவிகொடு. பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தர கோரிக்கைக்கு செவிகொடு, செவிகொடு. வாட விடாதே, வாட விடாதே, வாட விடாதே, வாட விடாதே. பகுதி நேர ஆசிரியர்களே வாழ்க்கையை வாட விடாதே. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, 12,000 ஆசிரியர்களை வாட விடாதே, வாட விடாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்கிறதா, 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 கேட்கிறதா?
பகுதி நேர ஆசிரியர்களை அவலக்குரல் கேட்கிறதா? அவலக்குரல் கேட்கிறதா? விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடைகொடு, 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 விடைகொடு. பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு விடைகொடு, போராட்டத்திற்கு விடைகொடு. முடியவில்லை, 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 முடியவில்லை. 12 ஆண்டாகையும், 12 ஆண்டாகையும் எங்கள் கோரிக்கை முடியவில்லை, கோரிக்கை முடியவில்லை. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. 181 நிறைவேற்று. கலைஞர் மட்டும் இருந்திருந்தால், கலைஞர் மட்டும் இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த நிலை, எங்களுக்கு இந்த நிலை வந்திருக்குமா, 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 வந்திருக்குமா? விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கோரிக்கைகள் நிறைவேறும், கோரிக்கைகள் நிறைவேறும், கோரிக்கைகள் ஒன்று கூடும், கோரிக்கைகள் ஒன்று கூடும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டுகோள், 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 கண்டுகோள். பகுதி நேர ஆசிரியர்கள் வாழ்வாதார கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, பணி நிரந்தர கோரிக்கை, தேர்தல் வாக்குறுதி 181 நிறைவேற்று, 181 நிறைவேற்று. நீங்களே சொல்லியதானே, நீங்களே சொல்லியதானே, நிறைவேற்ற ஏன் தயக்கம், நிறைவேற்ற ஏன் தயக்கம்? படிப்படியாய், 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 படிப்படியாய் பணி நிரந்தர கோரிக்கையில் ஒரு படி கூட முன்னேறவில்லை, ஒரு படி கூட முன்னேறவில்லை. எத்தனை எத்தனை படிகளோ, எத்தனை எத்தனை படிகளோ பணி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தர கோரிக்கைக்கு எத்தனையோ படிகளோ, எத்தனையோ படிகளோ. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வீடு போய் சேர்ந்தாலும், வீடு போய் சேர்ந்தாலும் களத்திலே களத்திலே காடு போய் சேர்ந்தாலும், காடு போய் சேர்ந்தாலும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை, கோரிக்கைகள் நிறைவேறும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். துணிந்து விட்டோம், துணிந்து விட்டோம், துணிந்து விட்டோம், துணிந்து விட்டோம். தேர்தல் பலவற்றை கடந்து விட்டோம், தேர்தல் பலவற்றை கடந்து விட்டோம். பகுதி நேர ஆசிரியர்களே, பகுதி நேர ஆசிரியர்களே, வாழ்வாதாரம் மட்டும் கேள்விக்குறியா? வாழ்வாதாரம் கேள்விக்குறியா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. திமுகவின் தேர்தல் அறிக்கை, திமுகவின் தேர்தல் அறிக்கை 2016 சட்டமன்றம், 2021 சட்டமன்றம், தேர்தல் வாக்குறுதி 181 நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தொடரும், தொடரும். இன்றல்ல நாளை அல்ல, ஓரல்ல ஈரண்டல்ல, கோரிக்கைகள் நிறைவேறும் வரை, கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கழுத்தரிக்கும் நிலை வந்தாலும் கோரிக்கைகளை விடமாட்டோம், கோரிக்கைகளை விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. 181 நிறைவேற்று.